ம்
ம் நேற்று போட்ட உடனே எடுத்திருப்பாங்க. அதை நேற்று போட்டாலும் சரி, இன்னைக்கு போட்டாலும் சரி, போட்ட உடனே
நண்பர்களை, மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்ருக்காங்க. நாங்கள் பிடிச்சிட்டோம். இதான் அங்கே வச்சுருக்கேன். இதான் அந்த இடத்துக்கு இருக்கு பாருங்க, தெரியுதா ஒரு பைய? அதை எடுக்கிறதுக்கு கருப்புசாமி நிற்கிறாரு. சரி, அதை வீடியோ எடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்ருக்கேன்.
ஆயிரத்தி
வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அப்படியே அதை எடுத்து வாங்க.
ம் ஐயோ ஆறு அஞ்சு.
ரெண்டையும் மட்டும் வாங்க. அப்படியே ரெண்டு பையும் அது மாதிரி ரெண்டுமா கட்டி இருக்குது, பார்த்து எடுக்கணும். விசுக்குன்னு தண்ணிக்கு இது போயிருப்போகுது. ஆ, அங்கேயே கொட்டுங்க. அதுக்குள்ளே கொட்டி அந்த பையில போட்டுங்க. ஆ, காரில் கூட வச்சு போட்டுக்கிங்களா?
வா வா, சரியான சைஸாக இருக்கும்.
ம் சரி, எடுத்து போடுங்க. சைஸ் வேறு எப்படி இருக்குது?
ரொம்ப அகலம் பாரு.
ம் முள் விரிச்சிட்டு நிற்கிது.
ம்
கரெக்டாக ஒரு ஒரு சாணுக்கு மேலே இருக்கும் போல இருக்கு.
ம்
சரி, இதை அப்படியே எடுத்து போடுங்க.
ம்
அந்த கவர் பிடிக்காது, உடஞ்சி போயிடும்.
ம்
அதுலேயே போடுங்க பையிலேயே. அந்த பெருசாக கடைசியில் போட்டுக்கலாம்.
ம் சரி ஓகே, அது அப்புறம் போட்டுக்கலாங்க. சரி அப்படி பிடிங்க, ஸ்டில் எடுத்துக்கிறேன்.